உய்யா உய்யா உய்யா. இந்த மனுஷனை ஏன் எல்லாருக்கும் பிடிக்குது தெரியுமா? முருகன் அப்படி என்னதான் வசியம் பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல. அத்தனை பேரும் இவன் மேலே அவ்வளோ உசுராக இருக்கிறாங்க. பயங்கரமான ஒரு பிரியம், பிரியன்றதை தாண்டி ஒரு வெறின்னே சொல்லிட்டு போகலாம். அதாவது நம்ம நிறைய சாமி கும்பிடுவோம். ஆனால் எல்லா சாமிக்கிட்டையும் நாம் கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸ், ஒரு டீசென்சியை மெயின்டைன் பண்ணணும்னு வைங்களேன். இந்த வீட்டில் பெரியவங்களாம் இருக்கிறப்ப அவங்கள்ட்ட நம்ம வந்து ரொம்ப நெருங்கி பழக மாட்டோம். ஒரு மரியாதை கலந்த ஒரு பயம் அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சத்தம் போட்டு பேசக்கூட மாட்டோம். இந்த தேவர் மகனில் சிவாஜி கிட்ட கமல் பேசுவாப்புல இல்லை, அதே மாதிரி தான் நம்ம பேசுவோம் நீங்கள். ஆனால் இவங்கிட்ட மட்டும் ஏன்னு தெரில அவ்வளவு ஒரு உரிமை நமக்கு. அவனுக்கு நம்ம மேலே என்ன உரிமை இருக்கோ அதை விட நூறு மடங்கு உரிமை. ஏன் இவனை தேடி எல்லாரும் போகிறாங்க தெரியுமா? ஏதாச்சும் ஒரு ரீசன் சொல்லுங்களேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ரீசன் சொல்லுங்கள், ஏன் இவனை தேடி போகிறாங்க? இவன் அழகன்றதுனாலயா, இல்லை குழந்தையா இருக்கான்றதுனாலயா, இல்லை வீரன்றதுனாலயா, இல்லை தமிழ் கடவுள்ன்றதுனாலயா? இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு மேலேன்னு வைங்களேன், இவன் நமக்கு துரோகம் பண்ண மாட்டான். உண்மை, இவன் நமக்கு எந்த காலத்துலையும் துரோகம் பண்ண மாட்டான். கஷ்ட காலத்தில் நம்மளை கலட்டி விடணும்னு நினைக்க மாட்டான். நம்ம படுற கஷ்டத்தை பார்த்து கை கொட்டி சிரிக்க மாட்டான். நம்மளை கேவலப்படுத்த மாட்டான். நம்மளை உதாசீனப்படுத்த மாட்டான். நம்மளை ஒரு மனுஷனா உண்மையிலே சார் எவங்கிட்டையும் கிடைக்காத ஒரு அன்பு இவங்கிட்ட கிடைக்குது, உண்மையிலேயே கிடைக்குது. நீங்கள் வேணால் பாருங்களேன், உங்களை நீங்களே கேட்டு பாருங்களேன். மற்ற சாமிகள்கிட்ட பேசும்போது மட்டும், நம்ம குறைகளை கொட்டும் போது மட்டும் ஒரு ஃபீலிங்கோடு கொட்டுவோம், எப்படியாவது ப்ளீஸ். ஆனால் இவங்கிட்ட கொட்டும் போது மட்டும்தான் ஒரு உரிமையோடு கொட்டுவான். டேய் செய்தியா இல்லையா கடுப்பாயிருவேன். எல்லார்கிட்டையும் இந்த ஒரு அந்த ஒரு ஃபீலை இவன் கிரியேட் பண்ணிட்டான் சார். இவங்கிட்ட கிடைக்கிற அந்த ஒரு திருப்தி வேற மற்றவங்கக்கிட்ட, அதாவது மற்றவங்கெல்லாம் நம்மளை பார்த்துக்க மாட்டேன்றாங்களெல்லாம் கிடையாது. ஆனால் இவங்கிட்ட கிடைக்கக்கூடிய அந்த ஒரு ஃபீலு வேறு எவன்கிட்டையுமே கிடைக்காது. கிட்டத்தட்ட இவனை பார்க்கும்போது பல பாட்டு தோணும். ஆனால் இவன் நம்மக்கிட்ட பேசும்போது, அது சில பேர்கிட்ட பேசுவான், சில பேருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அந்த ஃபீல்டில் இருக்கிறாங்க பற்றியில. அதாவது அப்போ என்ன பாட்டு தெரியுமா, அந்த இது எப்பவுமே நான் தான்ப்பா உன் ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டுப்பா, உன் பெஸ்ட்டு ஃப்ரெண்டுப்பா, அட்வைஸ் பண்ணி கழுத்தாக இருக்கு. உண்மையிலேயே இந்த பாட்டு தான் இவனை பார்க்குறப்ப தோணும். அது ஏன்னு தெரில, இவனை எல்லாருக்கும் பிடிக்குது, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியும் இவன் இருக்கான். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கிறதுன்றது சாதாரணம் கிடையாது சார். கஷ்டத்தை கொடுப்பேன், கவலையை கொடுப்பேன், தீர்த்தும் வைப்பேன், முடியாதவங்க போனால் உடனே முடிச்சு வைப்பேன். இவன் மேலே ஒரு பவுண்ட்ரி போட்டு இவனையெல்லாம் அடக்க முடியாது சார். அந்த அளவுக்கு பூரா நெஞ்சோடு இருக்கா. அத்தனை பேருக்கும் தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். முக்கியமாக இந்த ஃபேன்ஸ் ஆஃப் முருகா அத்தனை பேருக்கும். ஃபேன்ஸுன்றதை விட என்ன சொல்லலாம், இந்த ஃபாலோவர்ஸ் எல்லாம் சும்மா சொல்கிறது, ஃபாலோவர்ஸு ஃபேன்ஸு, இவன் அதை எல்லாத்தையும் கடந்து நிற்கிறான் சார். இவன் இவனை ப அவனை பக்கத்தில் ஒரு நிமிஷம் பாருங்களேன். இந்த இர்ரா தெரிய மாட்டேங்குதுடா, ஃபோக்கஸ் வர மாட்டேங்குதுடா. ஆ இந்த நிற்கிறான்ல, இவனை ஒரு நிமிஷம் பக்கத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா எல்லா குறையும் தீர்ந்து போயிடும். கண்டிப்பாக அத்தனை பேருக்கும் இருக்கிற அத்தனை மனக்குறையும் தீர்ந்து ஒரு நல்ல வழி இவன் காட்டுவான். இவனும் சேர்ந்து கூட வருவான், இவனும் காட்டுவான். ஓகே, கவலைப்படாதீங்க. எல்லாருக்கும் தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள்.